அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லா துவாவும் நிறைவேறணும். வெள்ளிக்கிழமை ஓதும் சக்தி வாய்ந்த துவா. வெள்ளிக்கிழமையன்று ஓதக்கூடிய சக்தி வாய்ந்த துவாக்களை பற்றி கீழே தமிழிலும் அரபியிலும் அதன் அர்த்தத்துடன் விரிவாக வழங்கியுள்ளேன். இவை இஸ்லாமிய மரபில் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை. குறிப்பாக ஜும்மா நாளில் வெள்ளிக்கிழமை ஓதுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். சக்தி வாய்ந்த துவா வெள்ளிக்கிழமைக்கு தரூத்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு.
அரபி: அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்தா அலா இப்ராஹிமா வ ஆலா ஆலி இப்ராஹிமா இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ ஆலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிமா வ ஆலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். பொருள்: யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது குடும்பத்தாருக்கும் ஆசீர்வாதம் அருள்வாயாக. நீ இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவரது குடும்பத்தாருக்கும் ஆசீர்வாதம் அருளியதைப் போல் நீ நிச்சயமாக புகழ் மற்றும் மகிமை வாய்ந்தவன். வெள்ளிக்கிழமை தரூத் ஓதுவது மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. சூரத்துல் கஹ்ஃபின் முதல் 10 வசனங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அல்லஸீ அன்ஸல அலைஹா அப்திஹி அல் கிதாப வலம் யஜ்அலு லஹு இவாஜன்.
கையாமன் லியுன்சிரா பாசன் ஷதீதன் மில்லதுன்ஹு. குர்ஆனில் எல்லா சூறாவும் படிச்சுக்கோங்க. மொத்தம் 10 வசனங்கள் மட்டும் போட்டிருக்கேன். தமிழ் பொருள்:
அவன் அடியாளரான
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புத்தகத்தை அருளிய அல்லாஹ்வுக்கு புகழ் உண்டாக. அதில் ஒரு வளையம் இல்லாத வகையில் நேரானதாக அதை வைத்தான். இது ஒரு கடும் எச்சரிக்கையை தரும் வகையில். வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹ்ஃபை முழுமையாக அல்லது முதல் 10 வசனங்களை ஓதுவது சுன்னத். 3. வெள்ளிக்கிழமை இறுதி வேளையில் கேட்கும் துவா. இஸ்திக்ஃபார் வேண்டுகோள். அரபி: அல்லாஹும்ம ஃபிர்லிஹி வர்ஹம்னிஹி வஹதிஹி வஆஃபினிஹி வர்சுக்னிஹி. தமிழ்: யா அல்லாஹ், எனக்கு மன்னிப்பு அருள்வாயாக, எனக்கு இரக்கம் செய்வாயாக, என்னை நேர்வழி நடத்துவாயாக, என்னை ஆரோக்கியம் தருவாயாக, எனக்கு உதவியும் பொருளும் தருவாயாக.
பொருள்: மனநிறைவுடன் நல்ல வாழ்வுக்கும் இறைவனின் அருளுக்குமான வழிகாட்டும் துவா. ஜும்ஆ நாளின் கடைசி மணி அஸர் முதல் மக்ரிப் வரை மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாகும். துவா தவறாமல் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையின் சிறப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் உண்டு. முஸ்லிம் ஒருவர் அதில் துவா செய்வாரானால் அது நிச்சயமாக ஏற்கப்படும். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.